இந்த மாதிரி ஷார்ட் நைட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு. காலர்ல இருந்து உங்களுக்கு XXL வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் nighty கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மேக்ஸிமம் நீங்க கோயம்புத்தூர் பீப்புள்ஸ் அப்படின்னா டைரக்டா ஒன்ஸ் நீங்க ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஃபேன்சி நைட்டிஸ் தான். உங்களுக்கு ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது நல்லாவே எக்ஸ்பெண்ட் ஆகும் இல்லைங்களா?
இது நல்லாவே.
விமல் பிராண்ட் இல்லைங்களா? விமல் பிராண்டு ஒரு 590 அந்த மாதிரி ரேஞ்ச் தான்.
ஆமாங்க, விமல்.
எல்லாத்துக்குமே ப்ரைஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணிக்கலாம். எவ்வளோ டாலா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க நைட்டிஸ் வந்து அவைலபிளா இருக்கும். மெயினா என்னன்னா பிராண்டட் தாங்க. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன், எல்லாமே லீடிங் பிராண்ட். நம்ம கிட்ட நைட்டிஸ் என்னென்ன பிராண்ட்ல இருக்கு? இது எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு டூயல் ஷேட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு நம்ம வீடியோல எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல தாங்க இருக்கோம். சூப்பரான நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. மகாதேவி அப்படின்னாலே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். இன்னைக்கு வேற லெவல் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்கு. வீடியோ எண்டிங்ல நான் அந்த டிஸ்கவுண்ட் என்ன அப்படின்னு சொல்றேன். நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நர்மதா பிராண்ட் இல்லைங்களா? இது என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு நர்மதா பிராண்ட்?
இதில் எஸ்லேருந்து XXXL வரைக்கும் இருக்கு.
எஸ் வந்து XXXL வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நர்மதா பிராண்ட்ல இருக்கு. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது உள்ள ஃபுல்லா பாருங்களேன், ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்காவா இருக்கும். எங்கேயுமே அந்த பிசுறு தெரியுறது, எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் தெரியுது, அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஃபுல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சஸும் இருக்கும். இப்போ நார்மலா நம்ம வந்து ரேஞ்ச் கம்மியா nighty வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு 2 months தான் நம்ம ரெகுலரா போட முடியும். பட் அது ஃபேப்ரிக் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். பட் இதுல ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை, நீங்க போட்டாலும் ஃபேப்ரிக் அப்படியே தான் இருக்கும். நம்ம போட்டு போட்டு சலிச்சு போயிடுச்சுன்னு சொல்லி தான் தூக்கி வீசுமே தவிர ஃபேப்ரிக் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும். இது என்ன ஃபேப்ரிக் டிஃப்ரெண்டா இருக்கு நர்மதால?
அது ஸ்பன் மெட்டீரியல்.
ஸ்பன்னு காட்டனும் இருக்கு உங்களுக்கு.
ஸ்பன்
இந்த மாதிரி ஸ்பன் மெட்டீரியலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ நர்மதா அப்படின்னா என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டட் ஆகுது?
நமக்கு ஸ்டார்டிங் 500லேருந்து
500ல இருந்து இருக்கு. ஸ்டார்டிங் ரேஞ்சும் உங்களுக்கு 500 ருபீஸ்லேருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டன் நைட்டிங்க. நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ்ல நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட சைஸஸ் இப்போ ரொம்ப ஃபேட்டாலாம் இருப்பாங்க இல்லையா, என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
3XL வரைக்கும் இருக்கு.
இப்போ 3XLனாலே அது 5XL வரைக்கும் போடலாம்.
3XL ரொம்ப 5XL வரைக்கும்.
இப்போ எனக்கு வந்து இங்க nighty சைஸ் வந்து XL தான். ஆனா நம்ம வெளியே எடுக்கும் போது XXL. அப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே பிராண்டட் நைட்டிஸாக தான் இருக்கும். இப்போ எல் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது ஸ்பன் தான் இல்லையா?
இது ஸ்பன் மெட்டீரியல்.
கொஞ்சம் கூலிங்காக இருக்குது ஸ்டஃப் உங்களுக்கு கொஞ்சம் கூலிங்.
ஃபேப்ரிக்கு ரொம்ப கூலிங்காக இருக்குது. இது மெயினாக என்னென்னா நம்ம சம்மருக்கும் போட்டுக்கலாம், வின்டருக்கும் போட்டுக்கலாம், ரெண்டு சீசன்லையும் நம்ம போட்டுக்கலாங்க. இதெல்லாம் உங்களுக்கு 535 ருபீஸ் தான். ஸ்பன் மெட்டீரியலே உங்களுக்கு அந்த ரேஞ்ச் தான் வருது. ஃபுல்லாமே ஓவர்லாக்கோட வருது. நைட்டி ஃபேப்ரிக் இங்கே எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஆன்லைன் நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க ஆன்லைனில் வந்து இப்போ ரெஸ்பான்ஸ் வந்து இல்லை அப்படின்னு. பட் இப்போ ஆன்லைனில் உங்களுக்கு சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நிறைய ஸ்டாஃப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவைலபிளாக இருக்காங்க. அதனால நீங்கள் ஆன்லைனில் ஒரு பீஸ் கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வேர்ல்டு வைடே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நர்மதா பிராண்ட் கலெக்ஷன்ஸில் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஃபுல்லாக பார்க்க முடியாது அப்படின்றதுனால நான் சும்மா ஜஸ்ட் இப்படியே காமிக்கிறேன். இதில் வந்து நமக்கு ஃபீடிங் டாப்ஸும் இருக்கு இல்லையா?
ஃபீடிங், இது வந்து ஃபீடிங் தான்.
இதெல்லாம் ஃபீடிங்.
ஃபீடிங்
ஓகே, இது ஃபீடிங் டாப்ஸும் நர்மதால வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எந்த சைடு வரும் உங்களுக்கு?
இது உங்களுக்கு ஜிப் இங்கே வரும் ரெண்டு பக்கம்.
ஆனால் விசிபிளாகவே தெரியல சுத்தமாகவே.
ஆமாம், விசிபிள் இது இதுக்கு தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஓ, நல்லா க்ளோஸ்டிங் இருக்கு. ஃபீடிங் nighty மாதிரியே இல்லை. சென்ட்ரலி இருக்குது இல்லைங்களா?
சென்டர்லேயும் இருக்குது, மூணு இருக்குது.
சென்ட்ரலி இருக்குது உங்களுக்கு. ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டிஸ் இருக்குது. ஆனால் பட் இது சுத்தமாகவே விசிபிளாகவே தெரியலைங்க. செம நீட்டாக உங்களுக்கு வந்து அந்த ரன்னர் வந்து வச்சுருக்காங்க. இப்போ ஃபேன்சி நைட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி nighty எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நைட்டிஸ் தான். உங்களுக்கு ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது நல்லாவே எக்ஸ்பெண்ட் ஆகும் இல்லைங்களா?
இது நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும்.
இது என்ன சைஸு?
இது வந்து எக்ஸல், ஆனால் டபுள் எக்ஸல் கூட போட்டுக்கலாம்.
எக்ஸல் போட்டுக்கலாம். இதில் என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது எல்லுலேருந்து 3XL வரைக்கும் இந்த தடவை வந்து.
ஓ, எல்லுல இருந்து 3XL வரைக்குமே இந்த மாடல் nighty வந்திருக்கு உங்களுக்கு. இது வந்து நார்மலான ஒரு காட்டன் ஃப்ராக் nighty மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஸ்ட்ரைப்ஸ் லைனு, விமல் பிராண்ட் இல்லைங்களா? விமல் பிராண்டு ஒரு 590 அந்த மாதிரி ரேஞ்ச் தான்.
ஆமாங்க, விமல்
எல்லாத்துக்குமே ப்ரைஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிக்கலாம். எவ்வளோ டாலாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இது பாருங்க, நல்லா ஒரு பேஸ்டல் ஷேட் கலரில் இருக்குது. ஃப்ளோரல் டிசைன் செம்ம குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து ஒரு பெட்டல் ஸ்லீவ் மாதிரி வச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது 2XL but 3XL மாதிரி இருக்கு இல்லைங்களா?
3XL நம்ம
மெயினாக என்னன்னா பிராண்டட் தாங்க. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன், எல்லாமே லீடிங் பிராண்ட். நம்ம கிட்ட நைட்டிஸ் என்னென்ன பிராண்ட்ல இருக்கு?
நம்மகிட்ட ஜூலியட் இருக்குது, விமல் இருக்குது, நர்மதா, எல்லா லீடிங் பிராண்ட்.
ஜூலியட்டு, விமல், நர்மதா எல்லாமே லீடிங் பிராண்டு தான். லீடிங் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. மெயினாக நானே ரெகுலராக இவங்க கிட்ட நைட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணுவேன். சூப்பராக இருக்குங்க. 2 இயர்ஸ் ஆனாலுமே அந்த nighty அப்படியே தான் இருக்கும். கலர் போகிறது, சிங்கேஜ் ஆகுறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. வா, இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு டூயல் ஷேட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம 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 சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற ஃபேன்சி நைட்டிஸ்ல எல்லாமே சைஸஸ் இருக்குல்ல.
சைஸஸ் இருக்குது எல்லேருந்து 3XL.
இப்போ இதுல சில மாடல் எல்லாம் உங்களுக்கு நான் சைட்ல வந்து பாருங்க போட்டோஸை ஷேர் பண்றேன். எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. பாக்குறத விட இது நம்ம வேர் பண்ணும்போது இனிமே பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது என்ன ஓவியா மாடல் மாதிரி இருக்கு.
செம்மையா இருக்கு. குர்தீஸ்ல தான்ப்பா இந்த மாதிரி எல்லாம் வந்துச்சு. நைட்டில பாருங்க எவ்வளவு சூப்பரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. இது மட்டும் இல்லைங்க, சில பேர் 3/4 ஸ்லீவ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்லயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்கு. நான் ரேண்டமா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதுவுமே பாருங்க ஃபுல் ஹேண்டு. எங்களுக்கு நல்லா ஃபுல் ஹேண்டு வேணும், கேரளா பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எங்க வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க தாராளமா இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா நீங்க இந்த வீடியோட லிங்க் நீங்க ஷேர் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்க பியூர் காட்டன், செம்ம குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு இங்க வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. செம்ம நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில மட்டும்தான் இருக்கும். இது என்ன மாடலு?
இது வந்து பனியன் கிளாத்லேயே கஃப்தான் மாடல்.
ஓ, ஆனா நமக்கு இங்க ரோப் இல்ல, ஜஸ்ட் கஃப்தான் மாடல் மாதிரி.
ரோப் இல்லாமல் பின்னாடி உங்களுக்கு ரோப் வந்துடும்.
ஓ, இந்த சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரியா?
பேக் சைடு ரோப்.
ஓகே ஓகே. இதுலேயும் சைஸஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு இல்லைங்களா?
இதுலேயும் சைஸ் எல்லுலேருந்து 2XL வரைக்கும் இருக்கு.
ஓ, எல்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு. ஓகே, இது எல்லாமே பனியன் ஃபேப்ரிக்.
பனியன்ஸ் Juliet brand.
இது என்ன brand? Juliet. Okay, Juliet பிராண்ட்லேயும் உங்களுக்கு இருக்கு. எக்கச்சக்கமாக இருக்குது. ஜஸ்ட் நான் இப்படியே காமிக்கிற பாருங்க. இந்த நைட்டிஸ் எல்லாமே அவ்வளோ அழகழகான நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. செம்ம மாடல்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டுனா நம்ம அப்படியே காமிக்கலாம். இது வந்து நார்மலாக எல்லாருமே லைக் பண்ணுறதுங்க. சும்மா இங்கே லேஸ் ஒர்க் பண்ண மாதிரி பைப்பிங் மாடலில் நார்மலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து லைக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பெல் இல்லை, இது பெட்டல் ஸ்லீவ். இதுவும் நான் ஃபர்ஸ்ட் ஒரு கலர்ஸ் காமிச்சேன் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு இன்னொரு கலர். நிறையா நிறையா பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் இப்போவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். வீடியோ கால் இருக்கா?
வீடியோ காலும் இருக்கு.
நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா, ஏன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மேபி நம்ம வீடியோ போட்ட கலெக்ஷன்ஸ் ஏதாவது இல்லை அப்படின்னாலும் வீடியோ கால் நீங்கள் பண்ணி அப்போ உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிக்குதோ நீங்கள் அந்த கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சிம்பிளாக இருக்குது. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு பெல் ஸ்லீவ். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறையா நிறையா கலெக்ஷன்ஸ். இல்லை ஸ்லீவ்லெஸ் தான் வேணும் அப்படின்னாலும் ஸ்லீவ்லெஸ்ஸும் இருக்கு இல்லையா?
ஆமாம், ஸ்லீவ்லெஸ்.
ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னும் உங்களுக்கு இருக்குது. இதுலேயும் சைஸஸ் ஆல்சோ அவைலபிள்.
இதில்
இப்போ இங்கே இருக்கிற நைட்டிஸ் எல்லாம் என்ன நார்மலாக காட்டன் நைட்டியா?
இது வந்து Feeding nighties.
ஓ, இது ஃபுல்லாமே feeding nighty, frock model type மாதிரி இருக்குல்ல.
feeding, ஆமாம்.
ஓ, சூப்பராக இருக்கு. ஃப்ராக் மாடல் மாதிரி இருக்கு. அதாவது ஃபீடிங் குர்தி நம்ம அனார்கலியில வேர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு அந்த ஜிப் வந்து விசிபிளா தெரியாது. இது எல்லாமே ஃபீடிங் நைட்டியா?
ஆமாம்
ஃபுல் ஓப்பனும் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது பட்டன்
ஓகே, நம்ம கிட்ட ஃபுல் ஓப்பன் இந்த சர்ஜரி எல்லாம் பண்ணும்போது போடுவாங்களா, அதுவும் இருக்கு.
இருக்கு, ஃபுல்
ஓகே, அதுவுமே இருக்கு. இது எல்லாமே ஃபீடிங் நைட்டி தாங்க. எக்கச்சக்கமா இருக்கு. இது கோட்டோட இருக்கு, செமையா இருக்குப்பா.
கோட் மாடல்.
எல்லாமே குர்திஸ் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே ஃபீடிங் nighty தான். ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இல்லைங்க. ஃபீடிங் நைட்டிஸில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ஃபீடிங் nighty தான். மாடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. நார்மல் ஃபீடிங் நைட்டிஸ் மட்டும் இல்லாமல் நார்மலி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், காட்டன் ஃபேப்ரிக் செம சூப்பராக இருக்குது. ஃப்ரில் வச்சுருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஜிப் வந்து விசிபிளாகவே தெரியாது. இப்போ ஃபேன்சி நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்பன் மெட்டீரியலில் வேணாலும் இருக்குது, இல்லை பியூர் காட்டனில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இது பாருங்க, ஸ்பன்ல உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு சொல்லுவாங்க. செம்ம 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 சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக்கும் நல்ல ஒரு கூலிங் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் போட்டாலே நமக்கு வந்து நல்ல கூலிங்காக இருக்கும். இந்த மாதிரி ஷார்ட் நைட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. காலர் டைப்ல வேணும் அப்படின்னாலே இருக்குது. இது பாருங்க, ஸ்லீவ்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே ஷார்ட் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயும் சைஸஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இதுலேயும் நம்மக்கிட்ட எம்லேருந்து XL.
ஓ, எம்ல இருந்து உங்களுக்கு XXL வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் nighty கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைன். ஃபேப்ரிக் ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. செம்மையா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. nighty இது மட்டும் இல்லைங்க, இனி தீபாவளிக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோ போடுவோம் பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்போ கரெக்டாக நீங்க வாங்கும் போது நீங்க வீடியோ கால் போட்டு கூட வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் நீங்க கோயம்புத்தூர் பீப்புள்ஸ் அப்படின்னா டைரக்டா ஒன்ஸ் நீங்க ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இங்க நைட்டிஸ் மட்டும் இல்லைங்க, inner wears, blouse, readymade blouse எல்லாம் நீங்க என்ன மாதிரி சைஸஸ்ல இருந்தாலும் ப்ளஸ் சைஸு, ஸ்மால் சைஸு எல்லா டைப் ஆஃப் இருக்கும். அதனால நீங்க ஒன்ஸ் நீங்க ஷாப் விசிட் பண்ணி பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. எக்கச்சக்கமா இருக்கு. இது வந்து ஸ்லீவ்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ சைஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த வீடியோல நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு சூப்பரான நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். நீங்க கோயம்புத்தூர்ல எங்க தேடினாலும் இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இது ஜஸ்ட் ஃபார் சாம்பிள் தான் நான் சொல்லணும். இது மட்டும் இல்லைங்க, கஃப்தான் மாடல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். அது கண்டிப்பா பார்ட் 2ல உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.